ஆறு டம்ளர் தண்ணி, மூணு கிலோமீட்டர் வாக்கிங். இது செஞ்சீங்கன்னா இம்மீடியட்டாக வந்து மூணாவது நாளில் சிறுநீர் எரிச்சல் இருக்கிறவங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, ஸோ இதை வந்து இம்மீடியட்டாக நீங்கள் வந்து குணமானதை நீங்கள் பார்க்க முடியும். மூன்றே மூன்று நாளில் உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி பார்க்குற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, யூரினரி இன்ஃபெக்ஷன் கடுக்குது. ஏன்னா இன்னும் வெயில் காலம் ஆரம்பித்ததுனால ஆரம்பிச்சிரும், இன்னும் மக்களுக்கு நிறைய அந்த பிரச்சனைகள் உற்பத்தி ஆகும். ஸோ ஒரு சிறுநீர் கடுக்கும்போது அங்கே வந்து வெடிப்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், எரிச்சல் இருக்கும், ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் மேலே டிஸ்டர்பன்ஸ் வரதான் ஆரம்பிக்கும், இன்ஃபெக்ஷன் எல்லாமே வரும். ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு ரெமெடியை நம்ம பார்த்துருவோம், ஒரு சின்ன ஒரு டிப்ஸை நம்ம பார்க்குறோம். இதை வச்சு நம்ம எப்படியாவது நம்ம பிரச்சனையை ஒரு இந்த வெயில் காலத்தில் அண்டாமல் நம்மளை தொடாமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஸோ மற்றவங்களோட இது ஷேர் பண்ணி அடுத்தவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிங்காக ஒரு ஹெல்ப்பாக நம்ம இருக்க முடியும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் தூங்கி எழுந்ததும், இது ஏற்கனவே ஆரம்ப நிலை சுகர் உள்ளவங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதே தான் இங்கேயும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டம்ளர் தண்ணி, ஆறு டம்ளர் தண்ணி, மூணு கிலோமீட்டர் வாக்கிங். இது செஞ்சீங்கன்னா இம்மீடியட்டாக வந்து மூணாவது நாளில் சிறுநீர் எரிச்சல் இருக்கிறவங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, ஸோ இதை வந்து இம்மீடியட்டாக நீங்கள் வந்து குணமானதை நீங்கள் பார்க்க முடியும். மூன்றே மூன்று நாளில் உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். அதோடு சேர்ந்து நீங்கள் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய காய்கள், அதாவது முள்ளங்கி எடுத்துக்கோங்க. முள்ளங்கி கண்டிப்பாக உணவில் இருக்கணும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரவங்க ஞாபகம் வச்சுடுங்க. வாரத்தில் மூணு நாளைக்கு இப்போவே சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. வெயில் காலம் வந்ததுன்னா கூடுமான வரைக்கும் வாரத்தில் ஆறு நாளைக்கு முள்ளங்கி எடுக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? வெள்ளரியை கண்டிப்பாக சேர்க்க ஆரம்பிச்சிடுங்க. வெள்ளரி இல்லாமல் நீங்கள் ஒரு நாளையும் கடக்கவே கடக்காதீங்க. ஸோ வெள்ளரி வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு உணவு. ஸோ வெள்ளரி வெள்ளரியும் நமக்கு முள்ளங்கி அண்டு லெமன், இந்த மூன்று விஷயங்கள் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல நீர் சத்தை வந்து தேங்க வைக்கும், நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யும் இந்த மூணும். ஸோ லெமனும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த எலுமிச்சம்பழம், வெள்ளரி, முள்ளங்கி இதெல்லாம் வந்து உடம்புல நீர் சத்துக்களை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் ஆவாரம் பூ இருக்கு இல்லைங்களா, அதுவும் உடம்புல நீர் சத்துக்களை தேக்கி வைக்கும். இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நீங்கள் எடுத்தீங்கன்னாவே நான்கு நான்கு விஷயம் இந்த மாதிரி நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் மாறி மாறி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ ட்ரை ஆகலைன்னா இன்னொரு பிரதி என்ன ஒரு ஹெல்ப் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ட்ரை ஆகலை அப்படின்னாவே உங்களுக்கு வந்து இச்சிங் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. அது வந்து நீங்கள் ஸ்கின்ல நீங்கள் பார்க்க முடியும். உப்பு அதிகமாக வடியாது.
ஸோ உடம்பு சூடும் குறைஞ்சிருக்கும். ஸோ உடம்பு சூடு குறைஞ்சதுன்னா நமக்கு ஹெட்டேக் வராது, கண்ணு சம்மந்தமான வலியோ இல்லை மலச்சிக்கல் பிரச்சனையோ வராது. இதெல்லாம் வந்து இந்த சூடுக்குள்ளே ஒரு கணக்கில் இருக்குது, சரிங்களா? அப்போது நீர் உடம்புல தேக்க வைக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ யூரினரி இன்ஃபெக்ஷன் நூறு பர்சன்ட் உங்களை விட்டு மூணாவது நாளில் நீங்கள் போகிறத பார்க்க முடியும். ஞாபகம் வச்சுடுங்க, ஆறு டம்ளர் தண்ணி, மூணு கிலோமீட்டர் வாக்கிங், மூணே நாளில் மூணே நாளில் உங்களுடைய யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து காணாத போயிடும். இது ஏற்கனவே எனக்கு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டங்களில் ஒரு ரெண்டு மூணு பேர் இமீடியட்டாக எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அங்கே தான் ரிசல்ட் எடுத்தேன். ஸோ அது லேடிஸ் தான் கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. ஸோ அப்போவே வந்து இதுக்கெல்லாம் நல்லா ரெமெடி கொடுத்து அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ்லாம் கொடுத்து அவங்கெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மருந்து செலவு இல்லாமல் தன்னை குணப்படுத்திகிட்டு இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறது. நன்றி.